Hi friend, நம்ம இப்போ எந்த கோயில் பார்க்க போகிறோம்னாக்க Chidambaram Thillai Natarajar கோயில் பார்க்கலாம் வாங்க. பெரிய இதுதாங்க என்ட்ரன்ஸ் கோபுரம். முன்னாடி ராஜகோபுரம் என்ட்ரன்ஸு செமையாக இருக்குதுங்க. ஃபுல்லாக பெரிய பெரிய கோயிலாக இருக்குதுங்க. இடம்லாம் சுற்றி நிறைய இருக்குது. பயங்கரமாக சுற்றி சுற்றி பார்க்கறதுக்கு டைம் கரெக்டாக ஆஃப் டே ஆகிடுது அங்கே நம்மளுக்கு. அதுவும் நாங்கள் வெயில் டைமில் வேறு போயிட்டோமா, பயங்கரமாக வெயில் வேறு அந்த சமயம் பார்த்து. பாருங்கள், நம்ம இந்த கோயிலை சுற்றியும் நிறைய இருக்குதுங்க, இடம் இருக்குது. அங்கங்கே கோபுரம், சின்ன சின்ன கோயிலுங்களும் இருக்குது. நிறைய கூட்டமாகவும் இருக்கிறாங்க. நம்மளை மாதிரி போகிறவங்க ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக மண்டபமும் கட்டியிருக்கிறாங்க. அங்கே உக்காந்து கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகலாம் நம்ம. அந்த மாதிரி அப்படியே மேலே பார்த்தோம்னா நம்மளுடைய சாமி, எல்லா சாமிங்களுடைய படமும் வரைஞ்சிருக்கிறாங்க. அது அப்படியே அந்த ஒரு ஒரு படமும் ஒரு ஒரு கதை சொல்லும், அந்த மாதிரி இருக்குது. நம்ம மேலே பார்த்தோம்னாக்க அவ்வளோ நல்லா வரைஞ்சிருக்கிறாங்க அழகாக. எங்கள் சின்னதாக கையில் பிடிக்க முடியலைங்க. என்கிட்ட ஃபுல்லாக காலியாக இருக்குது இடம். அங்கங்கே அங்கங்கே ஓடி ஓடி போயிடுறான். வெயில் இந்த சைடெல்லாம் ப பயங்கரமாக சுடுதுங்க, நடக்க முடியல. அவங்க வந்து சென்டரை ஒரு வெள்ளை கலரில் பெயிண்ட் அடிச்சிருக்கிறாங்க. நம்ம அதில் போனோம்னாக்கா கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது. அந்த சைடில் அந்த வெள்ளையை விட்டு சைடு காலை வைக்க முடியல, அப்படியே கால் கொதியுது. எங்கள் சின்னது அந்த பக்கம் போயிட்டு குடு குடு குடுன்னு ஓடிடுச்சு அந்த மண்டபத்துக்கு. நம்ம உள்ள நுழைவாயிலுங்க இது, உள்ளே போயிட்டோம். நாங்கள் நாங்கள் பார்த்து பார்த்து ரொம்ப ஆச்சரியமாக பார்த்துருந்தேங்க. ஒரு ஒரு தூணும் அவ்வளோ அழகாக இருக்குது, அவ்வளோ இதுவாக ரெடி பண்ணியிருக்கிறாங்க. பழைய காலத்து மண்டபன்றது நல்லா தூணுங்கள்லாம் அவ்வளோ நல்லா இருக்குது. ஒரு ஒரு தூண்லேயும் சாமி சிலைங்களும் இருக்குது, சாதாவும் இருக்குது. கல்லிலே வடிவமைச்சிருக்கிறாங்க. அவ்வளோ நல்லா பெரிய மண்டபமாக இருக்குது, சொல்ல முடியாத அளவுக்கு அவ்வளோ பெரிய மண்டபமாக. ஒரு ஒரு தூண்லேயும் ஒரு ஒரு சாமிங்க வரைஞ்சிருக்கிறாங்க, அந்த கல்லிலே செதுக்கியிருக்கிறாங்க அவ்வளோ இதுவாக. சுற்றியும் கோயில் தாங்க. ஒரு ஒரு இதுவும் போய் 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 நம்ம பார்த்துன்னு இருக்கலாம்.
நாங்கள் மூணு பேர் தான் போயிருந்தோம். பரவாயில்ல, அவ்வளோ நிறைய கூட்டமாக இல்லாமல் நாங்கள் சாதா நாளில் போனதுனால ஓரளவுக்கு பரவாயில்ல. சாமியை நல்லா திருப்தியாக பார்த்தோம். அதுதான் தேவை நம்மளுக்கு. ஏ ஏற்கனவே போனதில்லை நாங்கள், இப்போ தான் ஃபஸ்ட்டு முறையாக போயிருந்தோம். நிறைய படங்களில் கூட வருங்க இந்த இடம்லாம். நாங்கள் ஒரு பக்கம் இருக்கிறோம், எங்கள் சின்னவன் ஒரு பக்கம் இருக்கிறோம். அவன் அட்டகாசம் தாங்க முடியல, ஓடி ஓடி போயிடுறான். ஜாலியாக இருக்குது அவனுக்கு, அதனால் நல்லா ஓடி ஓடி போயிடுறான். எல்லா பசங்களுமே அப்படி தான், அவங்கவுங்க பேரண்ட்ஸை விட்டுட்டு விட்டுட்டு அவங்கவுங்க ஒரு ஒரு பக்கம் போகிறாங்க பசங்க. அவங்களுக்கு ஜாலியாக இருக்கிறதுனால. இதுதான் போகிற வழி. நமக்கு தெரிஞ்சு பாட்டுங்கெல்லாம் கூட இங்கே எடுத்துருக்குறாங்க, பாட்டு சீனுங்க எல்லாம். சட்டுன்னு ஞாபகத்துக்கு வரல என்ன படம்னுட்டு படம் பேர் சொல்கிறதுக்கு. இது வெளியே வெளியே ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக கோயிலுக்கு சாமி பார்த்துட்டு வந்து வெளியே ரெஸ்ட் எடுக்கலாம் அந்த மாதிரி. வெளியே தாங்க படம் எல்லாம் வரைஞ்சி வச்சுருக்குறாங்க. சாமி படம்லாம் செமையாக பாருங்க, பூ மாதிரியே ஓவியம் வரைஞ்சிருக்கிறாங்க. நாங்கள் மூணு பேரும். எங்கள் சின்னது என்னென்ன சேட்டை பண்ணுது பாருங்கள், வேணும்னே அப்படி திரும்புறதும் இப்படி திரும்புறதும். அப்போ தான் இல்லாத வேலையெல்லாம் காமிக்கிறான்.
நடராஜர் கோயிலுடைய பேக் சைடு ஃப்ரண்ட்டு ரெண்டுமே கோபுரம் அவ்வளோ நல்லா இருக்குதுங்க. அவ்வளோ இதுவாக வடிவமைச்சிருக்கிறாங்க. பாருங்கள், எவ்வளோ பெரிய மண்டபமாக இருக்குது. நாலு என்ட்ரன்ஸ் நாலு இருக்குதுங்க. நாலு கோபுரம் இருக்குது நாலா பக்கமும். எப்பயுமே ரெண்டு சைடு தான் இருக்கும் ஒரு ஒரு கோயிலுங்களுக்கும். இதில் வந்து நாலு சைடு இருக்குது. பாருங்கள், நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த வெள்ளை கலர்லேயே போனால் மட்டும்தாங்க நடக்க முடியுது. ஒரு வேளை சைடில் போயிட்டாங்கன்னா யாராலும் நடக்க முடியல, அப்படியே கால் கொச்சிடுதுங்க. சைடு வந்து இப்படி வந்துடணும். எவ்வளோ பெரிய இடமா இருக்குது பாருங்கள், செம்ம பெரிய இடமா இருக்குது. நாங்கள் கொஞ்சம் அப்படி இப்படி நகர முடியலைங்க, மத்தியான டைமுன்றதுனால அவ்வளோ வெயிலாக போச்சு. ஈவினிங்லாம் போனால் ஜாலியாக போயிட்டு வரலாம். குடும்பத்தோடு போனாக்கா அவ்வளோ ஜாலியாக இருக்குங்க. நாங்கள் மூணு பேர் போயிருந்தோம். இன்னும் நிறைய டூரிஸ்ட் மாதிரி போகிறாங்களா, அவங்களாம் செம்ம ஜாலியாக இருக்கும். முக்கியமான நாள்லலாம் போனீங்கன்னா இவ்வளோ காலியெல்லாம் இருக்காதுங்க, செம்ம கூட்டமாக இருக்கும். சாதா நாளுன்றதுனால தான் ஃப்ரீயாக இருக்குது. நாங்கள் பாருங்கள் சுற்றி சுற்றி நாலு கோபுரத்தையும் பார்த்துட்டு வந்துட்டோம். அப்படியே ஏன்னா நம்ம வந்தது வந்தோம் எல்லாமே பார்க்கணும் இல்லையா, அதனால் எல்லாமே சுற்றி சுற்றி போயிட்டுருக்குறோம். நடந்துகிட்டே தான் இருக்கிறோம் நாங்களும். பாருங்கள், இது ஒரு கோபுரம், நாலு பக்கமும் வருது பாருங்கள் கோபுரம். பிள்ளையார் கோயில். கோயில் உள்ளெல்லாம் காமிக்க முடியாது, அதனால் உங்களுக்கு நாங்கள் காமிக்கலை, வெளியே மட்டும்தான் காமிச்சிருக்கிறோம். ஃபோன் உள்ளே எடுத்துகிட்டு போக முடியாது, அலோட் கிடையாது. அதனால் சுற்றி இருக்கிறத மட்டும் நாங்கள் வீடியோ எடுத்தோம். பாருங்கள், அவங்க ரெண்டு பேரும் அங்கே வெயிலில் அப்படி போயிட்டாங்களா, கால் சுடுதுன்னு அப்படியே வேகமாக வந்துட்டாங்க. நிறைய ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். ஏன்னா புதுசாக ஒரு இடம் போனோம் இல்லைங்களா, அதனால் நிறைய ஃபோட்டோ அவ்வளோ ஒரு ஒரு இடமும் அங்கே எடுத்துக்கலாம் ஃபோட்டோ, இங்கே எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அவ்வளோ நல்லா வ இது பண்ணியிருக்கிறாங்க. பழைய காலத்து கோயில் இல்லைங்களா, நல்ல சக்தி வாய்ந்த கோயிலுங்க.
சொல்ல தெரியல.
அது அதுக்கு நிறைய வரலாறுலாம் இருக்குதுங்க. அதெல்லாம் எனக்கு கொஞ்சம் சொல்ல தெரியல. அவ்வளோ சக்தி வாய்ந்த கோயிலுங்க தில்லை நடராஜர் கோயில். அதனுடைய குளம் இது, நடராஜர் கோயிலுடைய குளம். சுற்றியும் வந்து உள்ளே போக முடியாத அளவுக்கு கம்பி கிரில் வச்சு ரெடி பண்ணிகிட்ருக்குறாங்க. யாரும் உள்ளே அலோட் கிடையாது. நாங்கள் வெளியே இருந்து தான் அதை எடுத்தோம். உள்ளே போனால் ஏதாச்சும் பண்ணிடுவாங்க அப்படின்ட்டு அதனால் யாரையும் உள்ளே அனுப்பலை. சுற்றி கம்பி கிரில் போட்டு ரெடி பண்ணிகிட்ருக்குறாங்க. வெளியேருந்து நம்ம பார்க்கலாம். இது கொஞ்சம் நந்தி சாமி பாருங்க, கலர்ஃபுல்லாக வரைஞ்சிருக்கிறாங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. நாங்கள்லாம் வெயிலில் தீஞ்சு போயிட்டோங்க. வீடியோ முழுசும் பார்த்ததுக்கு thank you.